Welcome to my channel English பேச ரெடியா. ஸோ நம்ம சேனலில் நம்ம எப்படி ஆங்கிலம் ஈஸியாக பேசலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி லைஃப்பில் எப்படி ஆங்கிலம் ஈஸியாக கற்றுக்கலாம், எப்படி பேசலாம் அப்படிங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, அது இல்லாமல் ஆங்கிலம் உங்களுக்கு கற்றுக்க ஆசையாக இருக்குது, விருப்பமாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் இந்த வீடியோலையும் நம்ம டெய்லி லைஃப்பில் பயன்படுத்தக்கூடிய மிகவும் முக்கியமான 15 வார்த்தைகளை எப்படி ஆங்கிலத்தில் பேசலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
யாரோ வருகிறார்கள். யாரோ வருகிறார்கள். இதை எப்படி சொல்லலாம்? யாரோ வருகிறார்கள். இந்த வாக்கியத்தை நம்ம எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம் சொல்லுங்கள். யாரோ வருகிறார்கள். Someone is coming. Someone is coming. Okay, someoneனா யாரோ, someone அப்படின்னா யாரோ. ஸோ யாரோ வருகிறார்கள் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? Someone is coming. Someone is coming. So கம்மிங்னா வரது. ஓகே, ஸோ அது நமக்கு தெரியும். ஸோ யாரோ வருகிறார்கள் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? Someone is coming. Okay, அடுத்த வாக்கியத்தை பார்க்கப்போம். இன்னொரு முறை கேளு. இன்னொரு முறை கேளு. இன்னொரு முறை கேளு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இன்னொரு தடவை கேளு, இன்னொரு முறை கேளு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை நம்ம எப்படி சொல்லலாம்? Listen again. Listen again சொல்லுங்கள். ஸோ லிசன் அப்படின்னா கேட்குறது. ஸோ எகைன் அப்படின்னா மறுபடியும். ஓகே, ஸோ லிசன் அகைன் அப்படின்னா இன்னொரு முறை கேளு. சொல்லுங்கள், இன்னொரு முறை கேளு. ஸோ இன்னொரு முறை கேளு அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? Listen again. Okay, so listen again. அடுத்த வாக்கியத்தை பார்க்கலாமா? அப்படி பேசாதே. அப்படி பேசாதே. அப்படி பேசாத அப்படின்னு சொல்கிறோம்ல, குழந்தைங்களை வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம்ல, அப்படி பேசக்கூடாது அப்படின்னு. ஸோ எப்படி சொல்லலாம்? அப்படி பேசாதே. Don't talk like that. Don't talk like that. So don't டாக்னா பேசாதே, லைக் தட்னா அப்படி. Okay, so don't talk like தட்னா அப்படி பேசாதே. ஓகே, ஸோ அப்படி பேசாதே அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம்? Don't talk like that. Okay, சொல்லுங்கள், don't talk like that. Okay, அடுத்த வாக்கியத்தை பார்ப்போம். என்ன விஷயம்? என்ன விஷயம்? ஸோ என்ன விஷயம்? ஸோ என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம் கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. ஸோ அதை எப்படி கேட்கலாம்? ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம ஆங்கிலத்தில் எப்படி கேட்கலாம்? What is the matter? What is the matter? So matter அப்படின்னா விஷயம். Okay, so what is the matter அப்படின்னா என்ன விஷயம். ஸோ வாட்ஸ் the matter அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா ஸ்டைலாக. ஸோ என்ன விஷயம், what's the matter. Okay, so என்ன விஷயம் அப்படின்னு எப்படி நம்ம கேட்கணும்? What's the matter. So what is the matter. Okay, so எப்படி வேணாலும் நம்ம கேட்கலாம். ஓகே, அடுத்த வாக்கியத்தை பார்க்கலாமா? நான் நாளை செய்கிறேன். நான் நாளை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம்ல.
நமக்கு வந்து அப்பா வந்து ஏதோ ஒரு வேலை சொல்லியிருப்பார், இல்லை வீட்டில் ஏதோ ஒரு வேலை சொல்லியிருப்பாங்க, இல்லை டீச்சர்ஸ் ஏதோ வேலை சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் நாளை சார், நாளைக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை எப்படி சொல்லலாம்? I will do it tomorrow. I will do it tomorrow. So நான் நாளை செய்கிறேன், நான் நாளைக்கு நான் செய்கிறேன், இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, நாளைக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, எப்படி சொல்லலாம்? I will do it tomorrow. I will do it tomorrow. அவ்வளோதாங்க. ஸோ நாளைக்கு நான் செய்கிறேன் அப்படிங்கிறத எப்படி நம்ம சொல்லலாம்? I will do it tomorrow. Okay, அடுத்த வாக்கியத்தை பார்க்கலாமா? இப்போதான் நான் குளித்தேன். இப்போதான் நான் குளித்தேன். இப்போ தான் நான் குளித்தேன் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருந்தது. ஸோ இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, எப்படி சொல்லலாம்? இப்போதான் நான் குளித்தேன் எப்படி சொல்லலாம்? I just took a shower. I just took a shower. So ஷவர்னா குளித்தல். Okay, so I just took a shower. So இப்போ தான் நான் குளித்தேன். Okay, so I just took a shower. Okay, புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ தான் நான் குளித்தேன் அப்படிங்கிறத I just took a shower. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஓகே, அடுத்த வாக்கியம் என்னன்னு பார்க்கலாமா? உனக்கு என்னை ஞாபகம் இருக்கா? உனக்கு என்னை ஞாபகம் இருக்கா? ஸோ இது எப்படி நம்ம கேட்கலாம்? உனக்கு என்ன ஞாபகம் இருக்கான்னு நம்ம கேட்குறோம்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா உனக்கு என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்குறோம்ல, எப்படி கேட்கலாம்? ரொம்ப simple. Do you remember me? Do you remember me? So remember அப்படின்னா ஞாபகம். So do you remember me அப்படின்னா உனக்கு என்னை ஞாபகம் இருக்கா அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ உனக்கு என்னை ஞாபகம் இருக்கா அப்படின்னு நம்ம எப்படி கேட்கலாம்? Do you remember me? Okay, do you remember me? ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? ஓகே, அடுத்த வாக்கியம் என்னன்னு பார்க்கலாம். நீ இப்போ என்ன நினைக்கிறாய்? நீ இப்போ என்ன நினைக்கிறாய்? ஓகே, நம்ம கேட்குறோம்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறோம்ல, நான் ஒரு ஐடியா சொன்னேன்ல, இப்போ நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ நீ இப்போ என்ன நினைக்கிற எப்படி கேட்கலாம்? What are you thinking now? What are you thinking now? என்ன நினச்சிட்டு இருக்க இப்போது, உன் மனசில் என்ன இருக்குது? ஸோ அதை எப்படி கேட்கலாம்? What are you thinking now? ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருக்கியே, என்ன உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு கேட்குறோம்ல, எப்படி கேட்கலாம்? What are you thinking now? Okay, இப்போ நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறத நம்ம எப்படி கேட்கலாம்? What are you thinking now? Okay okay, அடுத்த வாக்கியம். நான் ஒன்றும் சொல்லவில்லை. நான் ஒன்றும் சொல்லவில்லை. நான் எதுவுமே சொல்லியே, நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறோம்ல. இல்லை, நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சொல்லலாம்? I didn't say anything. I didn't say anything. So I didn't say anything. So anythingனா எதுவுமே. ஓகே, ஸோ I didn't சேனா anything. Okay, so நெகட்டிவாக சொல்கிறோம். So I didn't say anything அப்படின்னா நான் எதுவுமே சொல்லலை, நான் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறத நம்ம I didn't say anything அப்படின்னு சொல்லலாம். ஓகே, சொல்லுங்கள். I didn't say anything அப்படின்னா நான் ஒன்றும் சொல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே, பத்தாவது வாக்கியம் என்னன்னு பார்க்கலாமா? மறுபடியும் அப்படி செய்யாதே. மறுபடியும் அப்படி செய்யாதே. நம்ம குழந்தைங்களை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்ல, மறுபடியும் அப்படி செய்யக்கூடாது, தப்பு அப்படின்னு எப்படி சொல்லலாம்? Don't do that again. Don't do that again. So don't do that, அதை செய்யாதே. எப்போ? மறுபடியும். ஓகே, ஸோ அகைன் அப்படின்னா மறுபடியும். ஸோ don't do that அப்படின்னா செய்யாதே. ஸோ அகைன்னா மறுபடியும். ஸோ மறுபடியும் அப்படி செய்யாதே அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? Don't do that again. Don't do that again. Okay okay. அடுத்த வாக்கியம், ஏன் அப்படி செய்தாய்? ஏன் அப்படி செய்தாய்? ஏன் அப்படி செஞ்ச நீ? உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறோம், நான் தான் சொன்னேன்ல உன்னை செய்ய வேண்டான்னு, ஏன் நீ அப்படி செஞ்ச அப்படின்னு கேட்குறோம்ல, எப்படி கேட்கலாம்? ஏன் அப்படி செய்தாய்? Why did you do that? Why did you do that? Okay, so why did you do thatனா ஏன் அப்படி செய்தாய்? ஏன் அப்படி செய்தாய்? ஏன் அப்படி செஞ்ச? உனக்கு தப்புன்னு தெரியாதா? ஏன் அப்படி செஞ்ச? எப்படி கேட்கலாம்? ஏன் அப்படி செய்தாய் அப்படிங்கிறத எப்படி கேட்கலாம்? Why did you do that? Okay okay. அடுத்த வாக்கியம் என்னன்னு பார்க்கலாம். நான் நாளை சொல்கிறேன். நான் நாளை சொல்கிறேன் எப்படி சொல்லலாம்? நான் நாளைக்கு சொல்கிறேன். ஓகே, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து நம்ம ஏதாவது ஒரு ஐடியா கேட்டிருப்போம், இல்லை அவங்க வந்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு ஐடியா கேட்டிருப்பாங்க. ஸோ என்ன சொல்லலாம்? இல்லை யாரையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஏதாவது அமௌண்ட் கேட்டிருப்பாங்க இல்லையா, கடன் கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை எப்படி நம்ம சொல்லலாம்? நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படிங்கிறத. ஸோ நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? I will tell you tomorrow. I will tell you tomorrow. Okay, so நான் நாளை சொல்கிறேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிளாக I will tell you tomorrow. Okay, I will tell you tomorrow. Okay, அடுத்த வாக்கியம் என்னென்னு பார்க்கலாமா? எனக்கு நிறைய வேலை இருக்குது. எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப வேலை இருக்குது. ஸோ எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. எப்படி சொல்லலாம்? ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ வெளியே போகலாம் அப்படின்ட்டு, இல்லை நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்குது. எப்படி சொல்லலாம்? I have a lot of work. I have a lot of work. So I ஹேவ்னா எனக்கு இருக்குது. ஸோ அ லாட் ஆஃப் ஒர்க்னா நிறைய வேலை. Okay, so I have a lot of work அப்படின்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிறது எப்படி நம்ம சொல்லலாம்? I have a lot of work. Okay, ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? I have a lot of work அப்படின்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஓகே, அடுத்த வாக்கியம், கொஞ்சம் நகருங்க. கொஞ்சம் நகருங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பஸ்ஸில் போகும்போதோ இல்லை டூ வீலரில் போகும்போதோ கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் வழி விடுங்கன்னு கேட்குறோம்ல. ஸோ கொஞ்சம் நவருங்க அப்படின்னு எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிளாக move aside. Move aside. So move அப்படின்னா நகருங்க. ஸோ அசைட் அப்படின்னா கொஞ்சம். ஓகே, ஸோ எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? கொஞ்சம் நகருங்க அப்படின்னா move aside. So move aside. Okay, so move aside அப்படின்னா கொஞ்சம் நகருங்க. ஓகே, ஸோ கொஞ்சம் நகருங்க அப்படின்னா மூவ் அசைட். ஓகே, புரியுதா?
இந்த வீடியோக்கான கடைசி வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? சிரிப்பதற்கு ஒன்றும் இல்லை. சிரிப்பதற்கு ஒன்றும் இல்லை. சிரிப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ நம்ம சீரியஸாக பேசிட்டு இருக்கும்போது யாராவது சிரிப்பாங்கல்ல, ஸோ அப்போ நம்ம வந்து சிரிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம்ல, இதில் சிரிக்க என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறோம்ல, எப்படி சொல்லலாம்? நத்திங் டு லாஃப். சொல்லுங்கள், நத்திங் டு லாஃப். ஸோ நத்திங்னா ஒன்றுமே இல்லை. ஓகே, ஸோ நத்திங்னா ஒன்றுமே இல்லை, லாஃப்னா சிரித்தல். Okay, so nothing to laugh. So சிரிப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஓகே, ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல. ஸோ சிரிப்பதற்கு ஒன்றும் இல்லை எப்படி சொல்லலாம்? Nothing to laugh, that's it, அவ்வளோதான். ஸோ சிரிப்பதற்கெல்லாம் ஒன்றுமே இல்லை எப்படி சொல்லலாம்? Nothing to laugh. Okay, so இந்த வீடியோவுக்கான கடைசி வாக்கியமாக உங்களுக்கு டெஸ்ட்டு காத்திருக்கு. ஸோ என்னென்னு பார்க்கலாமா? ஏன் சொல்ல மாட்டாய்? ஏன் சொல்ல மாட்டாய்? ஸோ ஏன் சொல்ல மாட்டேன்? ஏதாவது ப்ராப்ளமா? என்கிட்ட சொல்கிறதுல ஏதாவது ப்ராப்ளம்? ஏன் சொல்ல மாட்டேன்னு நம்ம கேட்குறோம்ல, ஏன் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஸோ இதை வந்து நம்ம ஆங்கிலத்தில் எப்படி கேட்கலாம் யோசிங்க. ஸோ இதற்கான ஆங்கில வார்த்தையை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.